குழந்தைகள் செல்போன்களில் அதிக கவனம் செலுத்தாமல் நாள்தோறும் நாற்பத்தி ஐந்து நிமிடம் செல்போன்களை தொடாமல் விளையாட்டில் கவனம் செலுத்த வேண்டும். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலாளர் மேகநாத ரெட்டி அறிவுரை. சென்னை நந்தனம் பகுதியில் அமைந்துள்ள கோ பிளே ஸ்போர்ட்ஸ் கிளப் மைதானத்தில் ரோட்டரி சங்கம் சார்பில் பிக்கில் பால் சீசன் டூ போட்டிகள் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலாளர் மேகநாத ரெட்டி ஐ ஏ எஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிக்கில் பால் சீசன் டூ போட்டிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் சென்னை ரோட்டரி கிளப் ஆளுநர்கள் தேவேந்திரன் மற்றும் வினோத் சரோஜி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் மேடையில் பேசிய மேகநாத ரெட்டி ஐ ஏ எஸ், ஒரு விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டுமென்றால் அடுத்த தலைமுறையினருக்கு கல்லூரி பள்ளிகளுக்கு அந்த விளையாட்டினை கொண்டு சென்றால் மட்டுமே அது சாத்தியமாகும். பள்ளிகளுக்கு சென்று தங்கள் அறிவு திறமையை வளர்த்துக் கொள்ள முடியும். ஆனால் ஒழுக்கத்தையும் நல்ல கட்டுப்பாட்டையும் விளையாட்டு மைதானங்களில் மட்டுமே மாணவர்கள் கற்றுக்கொள்ள முடியும் என்றார்.
எதுக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்னா, இந்த பிக்கில் பால் ஈவெண்ட் இல்லைன்னா இங்க இருக்கிற நூறு பேர்ல நைன்டி ஆஃப் அஸ் அந்த நேரத்துல வீட்டுல உட்கார்ந்து மொபைல் பார்த்துட்டே இருப்போம்.
மேலும் நாம் எந்த ஒரு உயரத்திற்கு சென்றாலும் நமது உடல் தகுதி வாய்ந்ததாக இல்லை என்றால் நம்மால் என்றும் தகுதி உடையவனாக மாற முடியாது என்றும் குழந்தைகள் செல்போன்களில் அதிக கவனம் செலுத்துவதை தவிர்க்க வேண்டும்.
கரெக்டா இல்லையா? ஒரு மொபைல்ல இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோ அல்லது யூடியூப் ரீல்ஸோ பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருப்போம். ஆனா ஒரு சண்டே வந்து இத்தனை பேர் வெளியே வர வச்சு ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டிக்காக இன்னும் உங்களை வந்து ரெடி பண்றது வந்து சின்ன விஷயம் கிடையாது.
மாறாக மாணவ மாணவிகள் தினமும் நாற்பத்தி ஐந்து நிமிடமாவது தங்கள் அலைபேசியை தொடாமல் விளையாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலாளர் மேகநாத ரெட்டி ஐ ஏ எஸ் குறிப்பிட்டார்.
நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ப்ராப்ளம் இப்போ உங்களுக்கு புரியாது. வாழ்க்கையில நான் எப்பவுமே நம்புறது ஒரு விஷயம், நீங்க எந்த ஃபீல்டு போனாலுமே சக்சஸ்ன்றது ரெண்டு விஷயம். Success made of two things. One, உங்க நாலேஜ், நீங்க கிளாஸ்ல கத்துக்கிறதோ அல்லது ஒரு டியூஷன் சென்டருக்கு போய் கத்துக்கிறதோ அல்லது ஒரு காலேஜ்ல கத்துக்கிறதோ ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து ஆப்டிடியூட்னு சொல்லுவாங்க, உங்க ஆட்டிடியூட். நாலேஜ் மட்டும் இருந்தா பத்தாது. நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி இருக்கீங்க, ஒரு பத்து பேர் கூட எப்படி இருக்கீங்க, டீம் டீம் மெம்பர் இருக்கீங்களா இல்லையா, கஷ்டப்படுறீங்களா இல்லையா, அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கா இல்லையா, டிசிப்ளின் இருக்கா இல்லையா, இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்ட். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் ஓன்லி பிளே கிரவுண்ட்ல தான் நம்ம கத்துக்க முடியும். ஸோ நீங்க இங்க வந்தது வந்து ஏதோ அவங்க கூப்பிட்டாங்க நான் வந்தேன், பிக்கில் பால் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன், அது ஒரு விஷயம். பட் ஆனா you can make friends here. வெவ்வேறு ஸ்கூல்ஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, மேக் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டீமா எப்படி விளையாடணும், வாழ்க்கையில டிசிப்ளின்டா எப்படி இருக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், நான் உங்க வயசுல இப்போ சொல்றேன், it might be registered with you, there is nothing more important than physical fitness in life.